சண்டே நடக்க போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமில் உங்களுக்கு தெரியாத கேள்விக்கு எப்படி வந்து ப்ராபபிலிட்டி வச்சு ஆன்சர் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. First time நான் சேனல் பார்க்குறீங்கன்னா இது போன்ற கண்டினியூஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரீ நோட்ஸ் வந்து டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து மேட்ச் the following. ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்னு உங்களுக்கு ஆன்சர் தெரியலை அப்படின்னா எப்படி வந்து சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இது குரூப் டூ டூ தௌசண்ட் நைன்டீனில் கேட்ட ஒரு மேட்ச் the following. இந்த ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் சுத்தமாக தெரியலை அப்படிங்கிற இடத்துல மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணும்போது எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அது கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற கேரண்டி வந்து யாருமே கொடுக்க முடியாது. Because உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் முடிஞ்ச வரை அது கரெக்டாக போட நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. அதுக்காக ஒரு சில ட்ரிக்ஸும் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மேட்ச் the ஃபாலோயிங்கில் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நம்ம வந்து இருக்கிறதுலே வந்து அதிகமான நம்பர்ஸ் எது இருக்குது அப்படிங்கிற நாலு சாய்ஸை வச்சு கம்பேர் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இதில் சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். ஸோ இந்த வெர்டிக்கலாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ வெர்டிக்கலாக செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒன்க்கு என்ன ஆன்சராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல ஃபோர் ஃபோர் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபோர் வர தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமாக ஃபோர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு இடத்துல ஒன் ஒன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் வர சாய்ஸ் இருக்குது. அடுத்து சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல த்ரீ த்ரீ வருது. ஸோ த்ரீ வர சாய்ஸ் இருக்குது. அதே மாதிரி டி பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல டூ டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டூ தான் வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு இடத்துல வந்து ஃபைவ் இருக்குது. ஸோ அதிகமாக வந்தது ஃபைவ் தான். ஸோ ஃபைவ் வர தான் ஆன்சராக இருக்கும். ஸோ எது வந்து அதிகமாக ரிப்பீட்டடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா four one three two five. So இந்த அஞ்சு நம்பர் உள்ள ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா option A. So match the ஃபாலோயிங்கில் எப்படி வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராபபிலிட்டி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு ஆன்சர் வந்து நம்ம ஹரிசாண்டலாக பார்ப்போம். பட் நம்ம செக் பண்ண வந்து வெர்டிக்கலாக ஒவ்வொரு ஆப்ஷனுக்குமே வந்து எது அதிகமாக ரிப்பீட்டடாக வந்ததோ அந்த நம்பரை வந்து சூஸ் பண்ணுறோம். ஓகே, மேட்ச் the ஃபாலோயிங்க்கு தெரியலன்னா எப்படி பண்ணலான்னு பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இந்த மாதிரி உங்களுக்கு ஒன்லைனரில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இது இதில் வந்து
ஒரு சில தினங்களே இருக்கிறதுனால குரூப் ஃபோர் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாதி விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஃபார்ட்டி நைன் ருபீஸில் எல்லா மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி இந்த பாதி விலையிலேயே எல்லா மெட்டீரியலையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
ஒன்பது நம்மளுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை அப்படின்னா எது வந்து லென்த்தியாக இருக்குதோ, எது பெரிய ஆன்சராக இருக்கோ அது வந்து நீங்கள் கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கரெக்டான ஆன்சர் வந்து அவங்க சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஸோ கரெக்டான ஆன்சர் லென்த்தாக இருந்துச்சுன்னா மித்த சாய்ஸஸ்லாம் வந்து குட்டி குட்டியாக கொடுத்துருவாங்க. அதுவுமே அவ்வளோ லென்த்தாக வந்து யோசித்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு சுத்தமாக தெரியல, நாலு ஆப்ஷன் இருக்குது, அதில் எந்த ஆப்ஷன் ரொம்ப பெருசாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிவிடுங்க. அது வந்து கரெக்டாக இருக்க அதிகபட்ச ப்ராபபிலிட்டி இருக்குது.
அடுத்து ஒரு கேள்வி பார்க்கலாம். இது வந்து குரூப் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் கேட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தந்தை பெரியாரை பற்றி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. மொத்தம் வந்து அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லைன் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து அவங்க சுருக்கவோ மாற்றவோ முடியாது, அது வந்து அப்படியே தான் கொடுக்கணும். பட் மித்த ஆன்சரில் வந்து அவங்க சின்ன சின்ன லைன் வந்து கொடுக்கலாம். ஸோ அப்போ இதில் வந்து சரியான விடை ஆப்ஷன் டி தான். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் ரொம்ப லென்த்தியான ஆன்சராகவும் இருக்குது. ஸோ நாலு ஆப்ஷனில் உங்களுக்கு எது லென்த்தியாக இருக்கோ அந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்க்கலாம். ஸோ நம்பர்ஸ் வச்சு கொடுக்குறது. ஸோ இப்போ இதில் வந்து குப்தரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நாலு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதில் எந்த கூற்று வந்து இன்கரெக்ட் இல்லை கரெக்ட் எப்படின்னாலும் கேட்கலாம். இந்த கொஸ்டின் பொறுத்தவரை இன்கரெக்ட் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இன்கரெக்ட் அப்படின்னு கேட்கும்போது ஃபேக்ட்ஸில் வந்து நம்ம மிஸ் மாற்றுறதை விட நம்பர்ஸில் வந்து மாற்ற அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதில் மூன்றாவது ஆட்சியாளர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேக்ட் மாற்றுறதை விட நம்பர்ஸ் வந்து ஈஸியாக மாற்றிடலாம். அவங்க வந்து இரண்டாவது ஆட்சியாளராக இருந்திருக்கலாம், பட் ஆனால் மூன்றாவது அப்படின்னு கொடுக்கறது ரொம்ப ஈஸியான வேலை. அதே மாதிரி செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இவரோட ஆட்சி பகுதி இமயமலை முதல் நர்மதை வரை பரவி இருக்கிறது. இது வந்து நடந்தது. ஸோ இதில் வந்து அவங்க மாற்றுறதுக்கு வாய்ப்பு கம்மி. அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இவர் மகாராஜாதி ராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார். இதுவுமே ஒரு ஃபேக்ட். இதில் மாற்றுறதுக்குமே ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மி. பட் நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆறு விதமான நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டாருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்பர்ஸ் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று மூன்றாவது ஆட்சியாளர், லாஸ்ட் ஒன்று ஆறு விதமான நாணயங்கள். ஸோ இந்த நம்பர்ஸில் வந்து ஈஸியாக மாற்றலாம் நம்மளுக்கு, அது வந்து ரொம்ப ஈஸி. ஸோ அப்போ நம்மளே ஒரு கொஷின் செட் பண்ணால் கூட எதில் வந்து ஈஸியாக மாற்ற முடியுமோ அதை தான் வந்து மாற்றுவோம். ஸோ இப்போ உங்கள் நாலு ஆப்ஷன் இருக்குது, இன்கரெக்டாக கரெக்டானு கேட்குறாங்க. அதில் நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த நம்பர்ஸ் வந்து தப்பாக இருக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் இன்கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ இன்கரெக்ட் அப்படிங்கிற வர இடத்துல நம்பர்ஸில் அவங்க மாற்றி கொடுக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று ஃபோர்த் ஒன்று தான் இன்கரெக்டு, அதுதான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சரும் கூட. ரெண்டுமே நம்பர் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் நம்பர்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் தவறாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இதே கொஸ்டின் வந்து சரியான விடை எதுன்னு கேட்டால் கூட இந்த நம்பர் சொல்றது தவறாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் மித்த ரெண்டுமே வந்து ஃபேக்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ சரியான விடை அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு நம்பர்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்கள் இன்கரெக்டாக கரெக்டாக அப்படிங்கிறத கரெக்டாக தெளிவாக ரீட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். Enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying. இந்த